அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு முக்கிய பதிவுன்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் இந்த வீடியோவில் ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நாளைக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் சந்திர கிரகணமும் நாளைக்கு நமக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்ல போகிற ஒரே ஒரு வரியை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். இந்த ஒரு வரியை ஒரு முறை சொன்னாலே ஆயிரத்தி எட்டு முறை சொன்ன பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததாக நாளைய நாளில் ஆவணி மாதத்தோட பௌர்ணமி நமக்கு இருக்குது. பொதுவாக பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு பல மடங்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் நாளைய நாளுக்கு மேலும் சக்தியை சேர்க்கக்கூடிய வகையில் சந்திர கிரகணம் நாளைக்கு நமக்கு இருக்குது. இந்த சந்திர கிரகணம் நாளைக்கு நைட்டு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த வருஷத்துல வரக்கூடிய முக்கியமான சந்திர கிரகணம் இது. அதே மாதிரி நாளைய நாளில் இருக்கக்கூடிய பௌர்ணமியை பிளட் மூனுன்னு கூட சொல்லுவோம். நாளைய நாளில் இந்த சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனடியாக நமக்கு பலனை கொடுக்கும். நிறைய பேர் பரிகாரங்களை செஞ்சு எனக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? நாளைய நாளை தவற விடாதீங்க. அதுலேயும் குறிப்பாக சந்திர கிரகண நேரத்தை தவற விடாதீங்க. இந்த சந்திர கிரகண நேரத்தை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தினோன்னா நம்ம வாழ்க்கை மாறும், நம்ம வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லி நம்ம சேனலில் அடுத்தடுத்து பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் தியானம் பண்ணோன்னா நம்மளுடைய எனர்ஜி பல மடங்கு அதிகரிக்கும். பொதுவாக வீட்டுக்கு ஒருத்தர் தியானம் பண்ணாலே அந்த வீடு ஃபுல்லாக நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய சமயத்தில் தியானம் பண்ணும்போது இது பல மடங்கு அதிகரிக்கும். அடுத்ததா இந்த நேரத்தில் நாம் மந்திரங்களை சொல்லும்போது உடனடியாக பல மடங்கு பலன் கிடைக்கும். அந்த மந்திரம் நமக்கு சித்தி ஆகும்னே சொல்லலாம். ஒரு முறை மந்திரத்தை சொன்னோன்னா ஆயிரத்தி எட்டு முறை அந்த மந்திரத்தை சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அது நமக்கு அப்படியே கிடைக்கும். அப்போது இந்த நேரம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
சரி, ஒரு சர்ப்ரைஸ் உங்கள் எல்லாருக்கும் காத்திருக்குன்னு சொன்னேன். அது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே இன்னைக்கு காலையில் வீடியோவில் இந்த சர்ப்ரைஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு இந்த சந்திர கிரகண நேரத்தில் நம்ம சேனல் சார்பாக நான் குரூப் ஹீலிங் பண்ண போகிறேன். இந்த குரூப் ஹீலிங்க்கான அனௌன்ஸ்மெண்ட்டு தான். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய முழு பெயரை இனிஷியலோடு சேர்த்து டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பிறந்த தேதி, அது கூட உங்கள் வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில் டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஹீலிங் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் ஒரு பேரை மட்டும்தான் கமெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு வீடியோ வரும், நாளைக்கு நம்ம சேனலில் மூணு வீடியோ வரும். இந்த ஆறு வீடியோலையும் கமெண்ட் பண்ணவங்களை மட்டும்தான் நான் குரூப் ஹீலிங்க்கு எடுத்துக்குவேன். மேனுவலாக நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் சாஃப்ட்வேரில் போட்டால் இந்த ஆறு வீடியோலையுமே யார் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு ஈஸியாக தெரியும். அதனால் ஆறு வீடியோவுக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே பெயர், அதாவது ஒருத்தரோட பெயர் ஒருத்தரோட வேண்டுதலை மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் போதும். நிறைய பேருக்கு ஹீலிங் கொடுக்கறதுக்கு எனக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தரே ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால தான் ஒருத்தர் ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் டைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரி, இந்த மாதிரி ஹீலிங் எல்லாம் ஃப்ரீயாக செய்யக்கூடாது. இதுக்கு கட்டாயமாக எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணும்போது இது உங்களுக்கு குட் கர்மாவை தான் கொடுக்கும். ஏன்னா அவங்க வாழ்க்கை மாறுறதுக்கான ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. அதனால் மறக்காமல் யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அவங்களோட வேண்டுதலை கமெண்ட் பண்ண சொல்லி சொல்லுங்கள். சரி, இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அழகாக இப்போ நான் சொன்ன மாதிரியே ஒரே வார்த்தையில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. ஏன்னா குரூப் ஹீலிங்னு செய்யும்போது ஒரு நூறு கமெண்ட் வந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ஹீலிங் கொடுக்கறதுக்கு உங்கள் பேரையும் உங்கள் வேண்டுதலையும் சொல்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரி, இப்போது நாளைய நாளில் சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரத்தை சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தால் செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தால் செய்ய வேண்டாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது நைட்டு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
சரி, அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை கட்டாயமாக தேவைப்படும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. பெட்ரூமில் பெட்டில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். மற்றபடி இந்த பரிகாரத்தை பூஜை அறையில் இருந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஹாலில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இப்போது உங்கள் முகத்தில் ஒரு புன் சிரிப்போட, நம்பிக்கையோட, மன உறுதியோட இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கை மாறும், எனக்கு தேவையான வரம் எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடையும் மன உறுதியோடையும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. சரி, எப்பயும் நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை சிவபெருமான் கிட்ட கேளுங்க. உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாம் கேளுங்க. கஷ்டத்தை சொல்லியோ கடனை சொல்லியோ பிரார்த்தனை செய்யாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரம் பிறை நிலவ தன் தலைமேல சூடியிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்தது. சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய நாளில் எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு சிவபெருமான மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எத்தனை முறை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது உங்கள் விருப்பம்தான். எண்ணிக்கை கணக்கு வச்சுக்க வேண்டாம். உங்கள் மனசுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இதில் முக்கியமான விஷயம், இந்த ஒரு வரியை ஒரு முறை சொன்னால் ஆயிரத்தி எட்டு முறை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இன்னமுமே இந்த மந்திரத்தோட சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. உங்களால் முடியும்னா நாளைக்கு இந்த கிரகணம் இருக்கக்கூடிய டைம் ஃபுல்லாகவே முழிச்சிருந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.